பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா முஷியவாகன மதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப விநாயக பாத நமஸ்தே ஜெய் கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேச ஸ்ரீகணேஷ ரக்ஷமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிகர சர்மா அவர்களும் ஆஸ்ட்ரா கே ஐயங்கார் அவர்களும் சனி வக்கர பேச்சுப் பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் இப்போ நாம் பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்ர பலன் சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வர்றது அப்படின்றது சனி வக்ர ஆரம்பம் அது என்ன வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மைக்கு வரக்கூடியது அப்படின்னு பேர் அடுத்தது சரி வக்ர நிவர்த்தி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி வக்ர நிவர்த்தி அப்போ அந்த வக்ர நிவர்த்திக்கும் வக்ரத்துக்கும் என்னென்ன பலன்கள் போகுது அப்படின்னு பார்ப்போம் நம்ம பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுத்தது கிடையாது சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க ஏன் அப்படின்னாக்க நியாயவான் சத்தியவான் தர்மவான் ஒவ்வொரு ஜோசியருக்கும் சரி ஒவ்வொரு பொங்கலுக்கும் சரி கர்மக்காரகன் நம்ம ஜீவனம் எப்படி போகணும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறது சனி பகவான் அப்படியேற்பட்ட சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ண போகிறாருன்றதை நம்ம பார்ப்போம் அதுக்கு முன்னாடி பார்த்தா சனியோடைய காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கர்மக்காரகன் தொழில்காரகன் அதே போல் ஆயுள் காரகன் இது எல்லாத்தையுமே இந்த சனி பகவானுக்கு உண்டு அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த வச்சு நாம் பலன் சொல்ல போகிறோம் சரி சாமி வக்ரத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க செயலற்ற தன்மை இப்போ மேஷராசி அப்படின்னு எடுத்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல இருக்கார் ஜோதிட சாஸ்திரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லாபஸ்தானத்தில் உள்ள கர்மக்காரகனான சனி பகவான் வக்ரகதி ஆகிட்டாரு வக்ரகதி ஆயிட்டாருன்னா செயலற்ற தன்மைக்கு வந்துட்டாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்போ இந்த லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் அந்த கூடவும் ராகு இருக்கார் அதனால் அவரும் சனியோட செய்வார் அப்போ இதேமாரி ஒவ்வொரு காரங்களுக்கும் உண்டு சரி சனி பகவானை பொறுத்தளவுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க எல்லாருக்குமே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் உண்டு சனி பகவானை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆலயம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேருக்கு அஷ்டமத்தில் சனி நடக்கும் ஒரு சில பேருக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும் ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும் இந்த ஏழரை சனி நடக்கும்போது ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி அப்படின்னு மூணு உண்டு இப்போ அப்படி ஏற்பட்டவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்தாசிரம சனி அதுக்கடுத்தது கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த பக்கம் அஷ்டமத்தில் சனி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி மகர ராசிக்கு பொறுத்தவங்களுக்கு விரய சனி மீனராசிக்கு ராசிக்கு பொறுத்தளவுக்கு பாத சனி அப்போ இவங்க இந்த குறிப்பிட்ட நாட்களில் ஃப்ரீ ஆவாங்க ஆமாம் சாமி அது எந்த குறிப்பிட்ட நாள்லேருந்து அவர் வக்ரமாகிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த புதன்கிழமையில் அது என்ன தமிழ் தேதியில் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஆணி மாசத்துல வருது பதினெட்டாம் தேதிக்கு அவர் சனி வக்ரம் ஆகிறாரு சரி வக்ரம் நிவர்த்தி எப்போ ஆக போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க தமிழ் மாசத்துல பார்த்தோம்னாக்க கார்த்திகை ஒன்றாம் தேதி கார்த்திகை ஒன்றாம் தேதி அப்படின்றது ஆங்கில தேதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அப்போ இது சற்றேற குழைய பார்த்தோம்னாக்க நூற்றி முப்பத்தெட்டு நாள் நூற்றி முப்பத்தெட்டு நாள் அப்படின்னாக்கா ஒரு மாதத்துக்கு சராசரியாக முப்பது நாள்னு வச்சாக்க நாமூணு பன்னெண்டு நூற்றி இருபது ப்ளஸ் பதினெட்டு நாள் சற்றக்குறைய இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் நாலரை மாதம் இந்த கடகராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க கும்ப ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க அதே போல் மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ரிலாக்ஸ் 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 சனி பகவானுடைய தன்மை அப்படின்றது அஷ்டமத்துலனாக ஆட்டி படைச்சிருவார் சில தேவையற்ற அவமானங்கள் தேவையற்ற சங்கடங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு அப்போ இந்த பிரீத்திங் பீரியடு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு இந்த சனி பகவான் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்போ நம்ம பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் பார்த்தா நவம்பருக்கு அப்புறம் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி அதுக்கு அடுத்தது தொண்ணூறு நாள் தான் அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த ரெண்டு வருஷமா ஆட்டி படைச்சாலும் போகும்பொழுது கொடுத்துட்டு போவார் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை நல சக்கரவர்த்தியையே ஏழரை விநாயகர் ஜலத்தில் வச்சு பார்த்தவர் அப்ப பட்டம் எதுக்கு கொடுத்தாங்க நியாயவான் தர்மவான் சரி அவரை யாரால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தாக்க அவனுடைய தகப்பனான சூரியனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது ரெண்டு கைபரால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் ஒன்று எம்பெருமான் விநாயகர் அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர் இவங்க ரெண்டு பேரால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள் எந்தெந்த ராசிகள் கெடுபலன்கள் எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரங்கள் பண்ணணும் அதே போல் இந்த காயத்ரி மந்திரங்கள் இருக்குது சனி காயத்ரி மந்திரம் இருக்குது அதை நாங்கள் இதில் ஸ்டில்லில் கொடுக்குறோம் ஓம் காக தொஜாய வித்மகி கற்கு அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியார் மந்த காரகன் கால் ஊனமுற்றவர் அதனால் அவர் எப்போதுமே ஒவ்வொரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்ற இறக்குழையை ரெண்டரை ஆகும் அந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறோம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறோம் இது எல்லாத்தையுமே வரிசையாக பார்ப்போம் இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாமா அன்பான மிதன ராசி என்பர்களே உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இவர் சற்றே இறக்குழையை நூற்றி முப்பத்தெட்டு நாள் இருக்கார் ஏற்கனவே சனி பகவான் உங்களுக்கு இருக்கிற இடம் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் ஒன்பதாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது உயர்கல்வி ஸ்தானம் மற்றும் தகப்பன் ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படி இருக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் வக்ரம் அடைகிறார் வக்ரமடைஞ்சு நூற்றி முப்பத்தெட்டு நாள் இருக்கார் அப்போ ஃபஸ்ட்டு இந்த மிதுனராசியை சேர்ந்த அன்பர்கள் உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க உயர்கல்வி அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஐஐடி ஜேஇஇ நீட்டு இதை தவிர ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ்ஸு மற்றும் பிஹெச்டி போன்ற படிப்பு படிக்கக்கூடிய மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் சற்று சிக்கலான நாள்னு சொல்லலாமா சிக்கலான நாள்னே சொல்லலாம் ஏன்னா சனி பகவான் வக்ரம் ஆயிடுறாரு ஆயிட்டார் அப்படின்னாக்க செயலிருந்திருக்கிறாரு ஒன்று அதுக்கடுத்தது கூடவே ஏற்கனவே ராகு பகவானும் அங்கே இருக்கார் என்ன ஒன்றே ஒன்று ஆறுதல் சொல்லிக்கலாம் அப்படின்னாக்க ஜென்ம குருவாக இருக்கின்ற குரு பகவான் உங்களுடைய மிதன ராசியில் இருந்துக்கிட்டு அவர் தன்னுடைய விசேஷ பார்வையை செலுத்துறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் வந்த பிரச்சனைகள் நம்ம இதில் சொல்லுவோம்ல மகாபாரத்தில் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும் அப்படின்னு ஒரு ஆறுதல் அடைஞ்சிக்கலாம் இன்னொன்று மிதன பொறுத்தளவுக்கு புதனுடருக்கு எப்பொழுதுமே சனி பகவான் யோகர் அப்படின்னு சொல்லலாம் ஆனாலும் கிடைக்கக்கூடிய பலன்களை சற்று காலதாமதமாக கொடுப்பார் அதை அப்படியே நம்ம ஜோதிடெல்லாம் சொல்லுவோம்ல பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கிறோம் அப்படின்ட்டு அதை மாதிரி இந்த காலகட்டங்கள் இடங்களில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி அடுத்தது ஒன்பதாம் இடம் அப்படின்றது தகப்பன் ஸ்தானம் அப்படின்னு பேர் தகப்பன் ஸ்தானம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தகப்பனுடைய தொழிலை எடுத்து செய்யக்கூடிய இதில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தகப்பனுக்கு பொறுத்தளவுக்கு உடல்நல ரீதியான தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெரும்பாலும் பார்த்தோம்னாக்க நம்ம சனி பகவானுடைய காரகத்துவம் அதாவது சொல்லக்கூடியது அப்படின்றது எலும்பு மஜ்ஜை பல்லு பிறப்புறுப்பு பின்னுறுப்பு இதே மாதிரி கழிவுநீர் பா பாதைகள் இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் சனி பகவானோடைய காரகத்துவம்னு சொல்கிறோம் அப்போ தகப்பனுக்கு இந்த க பா இடங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ நாம் என்ன பண்ணணும் ஒரு சின்ன உபாதை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம குடும்ப டாக்டரை பார்த்தோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் சரி சாமி இதில் பொறுத்தளவுக்கு எல்லா கிரகங்களுக்கும் விசேஷ பார்வைகள் உண்டு சனி பகவானை பொறுத்தளவுக்கு மூணாம் பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வை உண்டு அப்போ இந்த மூணாம் பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வை மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை கொடுப்பார் என்னென்ன கெடுபலன்களை கொடுப்பார் அப்படின்றத நம்மளோட அஷ்டோ கே எஸ் விரிவாகவும் விளக்கமாக சொல்லுவாங்க ஐயா அருமையாக சொன்னீங்க அதாவது மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய பார்வை பலம்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது பொதுவாகவே எல்லா கிரகத்திற்கும் சம சப்தம பார்வை உண்டு அதனால ஏழாம் இடமாக அவர் பார்க்கிறார் அது வந்து சிம்மத்தை பார்க்கும் பொழுது மூன்றாம் இடமாக அமையது சோ முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இளைய சகோதர சகோதரிகளோட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கவிதை எழுத்துக்கள் ப படைக்கிறவங்க கட்டுரைகள் படைக்கிறவங்க அந்த மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பேச்சு கவிதை காது கேட்கும் திறன் பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கவிதை எழுதி இது பண்ணுறவங்க பாடல் ஆசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியின் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார் ஆறாம் இடத்தையும் பார்க்குறார் இதன் மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்த வேலை செய்கிற இடத்துல சிறு சிறு பின்னடைவு இருக்கும் எல்லாம் வேலை வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டே போகும் ஒரு காரியம் முடியுது அப்படின்றதே இருக்காது பிரச்சனைகள் வளர்ந்துக்கிட்டே போகும் அதை தவிர பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்துல போய் சனி பார்க்கிறது பதினொன்றாம் இடத்துல சனி பார்வைப்படுறதுனால கண்டிப்பாக மூத்த சகோதரர்களோட ஒரு நல்ல இணக்கம் இருக்காது பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது தொழிலில் லாபங்கள் சற்று கம்மியாக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் இடத்தையும் வந்து சனி பார்க்குறார் அப்படின்னா அந்த இடம் வந்து பிரச்சனைக்கு உண்டான இடமாக வரும் அதுவும் வந்து வக்கரகதியில் வேற பார்க்குறார் இதனால் பார்த்தேன் உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் வந்து கொஞ்சம் தடைபட்டு நிற்கும் நீங்கள் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இவ்வளோ பணம் வந்ததுன்னா பசங்களுக்கு ஸ்கூல் சேர்க்கறது இல்லைன்னா வந்து இப்போது இந்த காலகட்டமாக இருக்கிறதுல உங்களுடைய தொழிலில் வந்து மேலும் விருத்தி பண்ணுறது இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க அதில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்பதாம் இடத்துல வந்து நின்றுட்டு அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார் ஆறாம் இடத்தையும் பார்க்குறார் ஆறாம் இடத்தை பார்க்கும்பொழுது ஏன்னால் புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கு வேலை மாறணும் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பீங்க கரெக்டாக வந்து ஃபைனல் இன்டர்வியூ வரலாம் வரும் அந்த நேரத்தில் தடங்கள் வந்துடும் ஏன்னா சனி பகவான் கரெக்டாக வந்து தடுத்து நிறுத்திட்டு ஆறாம் இடத்துல சனி பார்க்குறது கண்டிப்பாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய இடம் பிரச்சனை வரும் அதை தவிர பார்த்தோன்னா கடன் வாங்குறதுக்குன்னு போவீங்க கடன் வாங்கிறதுக்கு எல்லாம் ரெடியாகி வந்துடும் ஒரு நாலு நாள் கழித்து வாங்க அப்படின்வாங்க என்னடா விஷயம்னா புதுசாக ஏதாவது வந்து சர்டிஃபிகேட் வரலை அப்படின்னு சொல்லிவிடுவாங்க அது வந்து உங்களுக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கும் அந்த காரியத்தை அந்த நேரத்தில் எடுத்து செய்ய முடியாத அளவுக்கு போராட வேண்டியதாக இருக்கும் போராட்ட குணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் போராட வேண்டிய கட்டாயங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது சரி இந்த காலகட்டத்தில் வந்து என்னென்ன பரிகாரங்கள் என்ன மாதிரியான செஞ்சோமையானால் இதை கொஞ்சம் தவிர்க்கிறது எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்பேன் ஏ மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இதுவரைக்கும் ரொம்ப நல்லதே பண்ணிட்டு வந்திருந்தார் இருந்தாலும் அவருடைய வக்ரகதி பலன் வந்து அவ்வளவு சிறப்பாக இல்லைங்கிறத ஐயா ரெண்டு பேருமே சொன்னீங்க இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சில பரிகாரங்கள் செய்கிறதுனால அவங்களுக்கு வந்து அதெல்லாம் ஓரளவு நல்லதை செய்யக்கூடிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது அவங்க வந்து குற்றாலத்தில் இருக்கிற பாதாளீஸ்வரர் கோயில் போகணும் அது ஒரு சனிக்கிழமை அன்றைக்கி போகணும் அங்கே பாதாளீஸ்வரர் கோயிலில் இருக்கிற ஈஸ்வரனை வழிபட்டு அங்கே இருக்கிற சனி பகவானையும் வழிபடணும் தான தர்மங்கள் பண்ணணும் அந்த தான தர்மங்கள் எப்படி உள்ள தான தர்மங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஏ ஏழை எளிய மக்களுக்கு அன் அன்னதானமாக தயிர் சாதம் எல் சாதம் இதுமாதிரிலாம் செய்து கொடுக்கலாம் அதே போல் இந்த நுடம் அதாவது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நுடவன் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க பழைய காலத்தில் இருக்கிறவங்க சொல்கிறதே வந்து நுடவன் கிரகம்னு தான் சொல்லுவாங்க நுடவன்னா நொண்டின்னு அர்த்தம் ஏன்னா அவருக்கு வந்து கால் ஊனம் அதனால கால் கைகள் ஊனமாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேணுங்கிற அதாவது ஸ்டிக்கரு வாக்கரு இது மாதிரி உள்ளது அவங்களுக்கு வந்து காலு வந்து சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேணுங்கிறது மாதிரியான செப்பல் லெதரில் தயார் பண்ணி கொடுக்கறது இல்லைன்னா சாதாரணமாகவே லெதர் செப்பல் வாங்கி கொடுக்கறது கொடை தானம் பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணினீங்கன்னா இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் வந்து வரக்கூடிய பின் நீங்கி உங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ர கே சேங்கர் சொல்லுவோம் ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது மிதனராசியை பொறுத்தவரையும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக தந்தைக்கு மிகப்பெரிய ஒரு சற்று உங்களுடைய தந்தைக்கு வந்து பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு தந்தைக்கும் மகனுக்கும் அதாவது இந்த ம மிதனராசிக்காரர்களுக்கும் அவருடைய தந்தைகளுக்கும் உள்ள உண்டான விஷயங்களில் பரஸ்பரம் வந்து கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவாளுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போஸ்ட் கிராஜுவேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை பதினொன்றாம் இடத்துல உற உழறதுனால கண்டிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளோடையும் லாபத்தில் தொழில் செய்பவர்களுக்கு லாபத்தில் சற்று பின்னடைவும் இளைய சகோதர சகோதரர்களுடையும் சற்று பிரச்சனையும் முயற்சிகளில் சற்று பின்னடைவும் அதே தவிர வேலை மாறுதல்கள் பார்த்துட்டு இருந்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதும் புதுசாக கடனுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்திங்கன்னா கொஞ்சம் தடைபட்டு போகக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டத்தில் அமையும் உங்களுக்கு வந்து ஜென்மத்திலேயே குரு வேறு இருக்கிற இப்போ ஒன்பதாம் இடத்துல வக்கர சனி வேறு அதனால் சிறு சிறு தடங்கல்கள் நிச்சயமாக இருந்து கொண்டே தான் இருக்கும் பொறுமையாக கையாள்வது அப்படின்றது ரொம்பவுமே நல்லது இந்த காலகட்டத்தில் ஐயா சொன்ன மாதிரி அந்த வக்கரகதிக்கு உண்டான சனிக்கு உண்டான எளிதில் இருக்கக்கூடிய பலன்களை அதாவது பரிகாரங்களை செய்வதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வரும் எந்த ஒரு விஷயத்திற்கும் போட்டிக்கு செல்ல வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது நல்லது முயற்சிகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது கலைத்துறையில் இருக்கிறவங்க எழுத்துப் பணியில் இருக்கிறவங்கெலாம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் பொறுமையாக இருந்து ஒரு தடவைக்கு நூறு தடவை படிக்கிறது ரொம்பவுமே நல்லது அதன் மூலியமாக வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அது அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்